இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
இயேசு கிறிஸ்துவின் இடைநிற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இதுவரை தாங்கிய கிருபை இன்னும் தாங்குவதாக. கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு போதுமானவராயிருக்கிறார். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். இதுவரை நடத்தியது போல இன்னும் நடத்த வல்லவராயிருக்கிறார். தேவ கிருபை தாங்கட்டும். நீங்க ஆசைப்பட்டதில்லை, அவருடைய சித்தம், அவர் உங்களை குறித்து ஆசைப்பட்ட காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடப்பதாக. அநேகர் கர்த்தர் நான் ஊழிய துவக்கத்தில் வரும் பொழுது நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆனால் நிறைவேறுவதற்குரிய உள்ளங்கை மேகத்தை கூட காணும். எப்பொழுது பெருமழையை நாம் பார்க்க போகிறோம், பெருமழையின் அந்த நெரும்புலி ராசுரத்தை பார்க்க போகிறோம் என்று ஏங்குகிறீர்களா? அநேகர் சொல்றீங்க, நீங்க நான் வனாந்தரத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி. வேதத்திலிருந்து சில காரியங்களை நாம் பார்க்கலாம். ஏன் உங்களுக்கு வனாந்தரத்தை கர்த்தர் அனுமதிக்கிறார் என்பதை குறித்து சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் எகிப்திலிருந்து உங்களை மீட்டெடுத்தது. எகிப்து என்றால் விக்கிர வணக்கம், தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை, நம்முடைய ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதான கிமு வாழ்க்கை, கிறிஸ்துவுக்கு முன்னான வாழ்க்கை எகிப்து என்று எடுத்துக்கொள்ளலாம். எகிப்திலிருந்து கர்த்தர் நம்மை மீட்டெடுக்கும் போது எகிப்தியர் கரங்களிலிருந்து நம்மை மீட்டெடுத்து பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான நிரம்பி ஓடுகிற ஆசீர்வாத தேசத்திற்குள் நீங்க நினைப்பதை விட, ஆசைப்பட்டதை விட, ஜெபிப்பதை விட, எதிர்பார்ப்பதை விட பல மடங்கு மிகவும் அதிகமாக கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்காக தான் கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். ஆனால் என்ன செய்வது, எகிப்திலிருந்து கானானுக்கு வருகிற வழியிலே, பிராமிஸ் லேண்டுக்கு வர்ற வழியிலே இடையிலே வனாந்தரம் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த வனாந்தரத்திலே நாற்பது ஆண்டுகள் இஸ்ரவேலர்கள் சுற்றி திரிந்தார்கள். அதே போல நாம் எல்லாருமே அந்த வனாந்தரத்தை தாண்டி தான் வளமான வாக்குத்தத்த தேச கானானுக்குள் வர முடியும். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், அந்த வனாந்திரத்திலே ஆண்டவர் சொல்றாரு, யுத்த புருஷர் ஒளி மட்டும் வனாந்திரத்திலே இருந்தார்கள் என்று. இப்போ யுத்த புருஷர் என்றால் இன்னொரு வசனம் சொல்கிறது, தேவனுக்கு கீழ்ப்படியாத ஜனங்கள், தேவனை கோபப்படுத்தின ஜனங்கள் வாக்குத்தத்த தேசத்திற்குள் போக முடியவில்லை. அவர்கள் மரணம் அடைந்து புதிய சந்ததி வரும் வரை வனாந்தரத்தில் சுற்றி திரிந்தார்கள். அதே போல நாம் யுத்த புருஷராக இருக்கும் வரை, தேவனுக்கு கீழ்ப்படியாத வரை, தேவனுக்கு பிரியமல்லாத காரியங்கள் செய்யும் வரை, தேவனை கோபப்படுத்தி கொண்டே இருக்கும் வரை, விக்கிர வணக்கத்தில் இருக்கும் வரை, கன்றுக்குட்டிகளை வணங்கும் வரை, தேவன் சொல்வதற்கு எதிர்மறையாக செயல்படும் வரை வாக்குத்தத்த தேசத்துக்குள் போக முடியாது, சுதந்திரத்துக் கொள்ள முடியாது, ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள முடியாது. அப்போ வனாந்தரம் என்றால் நம்முடைய பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனாக மாற்றுகிற இடம்தான் வனாந்திரம். அந்த யுத்த புருஷர் மாண்டு அவரோட சந்ததி, புது சந்ததி எழுந்தார்கள்.
வாக்குத்தத்த தேசத்தில் போனார்கள். இன்று இஸ்ரேல் தேசமாய் இருக்கிற பாலும் தேனும் ஓடுகிற தேவன் அவர்களுக்கு குறித்த காலத்தில் இன்றும் ஆசீர்வாதமாய் இருப்பதை பார்க்க முடியும். சரி, அதற்கும் இப்பொழுது புதிய ஏற்பாடு என்ன சம்பந்தம் என்று சொன்ன சொன்னால் வேதம் சொல்கிறது, முந்தின நடக்கைக்குரிய கெட்டுப்போகும் இச்சைகளால் நிறைந்த பழைய பாவ மனிதனாம் களைந்து போக வேண்டும். பொதுவாக அந்த இச்சை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள். ஊழியர்கள் விழுகைக்கு மூன்று த்ரீ ஜிஸ் என்று சொல்வார்கள். கேர்ள், குளோரி, கோல்டு. தமிழிலே மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இப்படிப்பட்ட இச்சையான காரியங்கள் இருக்கும் வரை நாம் பழைய மனுஷனாக இருக்கிறோம். இவர்களை களைய வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் ரட்சிக்கப்படும் பொழுது நம்முடைய ஆத்மா ரட்சிக்கப்படாது, நம்முடைய ஆவி ரட்சிக்கப்படுகிறது. ஒரே வினாடியில் ஆவியான தேவன் நம்முடைய இதயத்தில் வாசம் பண்ண வந்து விட்டபடியால் உடனே நம்முடைய ஆவி மறுரூபமாகி வருகிறது. ஆனால் நம்முடைய ஆத்மா, மைண்ட், எமோஷனல், அது ஆதாமை குறிக்கிறது. ஆதாமோட கேரக்டர் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்வது. அது பாவ இச்சைகளிலே, உலக காரியங்களிலே நம்மை இழுத்து கொண்டு வருகிறது. அதனால தான் தேவன் வனாந்தர வாழ்க்கையிலே நம்மை நடத்தி பழைய அந்த இச்சைகளெல்லாம் களைந்து போட்டு இதயத்தில் புதிய ஆவியை கொடுத்து மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனைப் போலேயே சிருஷ்டித்து புதிய மனுஷனாக நம்மை மாற்றுகிறார். புதிய மனுஷன் எப்படி இருப்பான்? தேவனைப் போலேயே சிந்திப்பான், தேவனைப் போலவே யோசிப்பான், தேவனைப் போலே பார்ப்பான், தேவனைப் போலேயே பேசுவான், தேவனைப் போலவே செயல்படுவான். மொத்தத்தில் தேவனுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசம் இல்லாமல் அவரை போலவே வாழ்வதுதான் ஒரு நியூ கிரியேஷன், புதிய சிருஷ்டி. அப்போ நம்ம வனாந்திரம், ஏன் எனக்கு வனாந்திரம் சொல்றீங்களா? பழைய பாவங்களை, பழைய அந்த ஆதாம் கேரக்டர்லாம் களைந்து போட்டு இயேசுவை போல மாற, அவருக்கு பிரியமானதை செய்ய, அவரோட சித்தத்தின்படி உங்க சித்தமும் அவர் சித்தமும் ஒன்னாவ, உங்க வார்த்தைகள் அவரோட வார்த்தைகளும் மொத்தத்தில் இயேசுவை போலவே மாறி புது சிருஷ்டியா மாறுவதற்காகத்தான் கர்த்தர் அந்த வனாந்தரத்திலே நடத்துகிறார். ஒரு நாள் வரும், நான் ஓத்தரப்பட்டது நல்லது, அதனால் அதிக பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன், புதிய மனுஷனாக என்று கர்த்தர் மாற்றினால் சொல்கிற காரியங்கள் வரும். இரண்டாவது பார்க்கிறோம், மன்னா பொழிந்தது. தினமும் மன்னா பொழிந்தது. அந்த நாற்பது வருட வனாந்தர பயணத்திலே அவர்கள் விவசாயம் பண்ணுவதற்கு வழி இல்லை, ஒரு வேலைக்கு போய் சம்பாதிப்பதும் வழி இல்லை. ஆனாலும் கர்த்தர் அவர்களை தினந்தோறும் போஷித்தாரே. நாற்பது ஆண்டுகள் மன்னா போஷித்தார். அவர்கள் நான்வெஜ் வேணும்னு கேட்கும்போது காடைகளை கொடுத்தார். ஒவ்வொரு தேவைக்கும் கர்த்தர் அவரையே சார்ந்து கொள்ளும்படி செய்தார். வனாந்தர வாழ்க்கை என்பது கர்த்தர் நம்மை இந்த உருவாக்குற வேளையிலே உங்கள் தேவைக்காக பிற மனுஷனை தேடி போற வேலை அல்ல. சிலர் என்ன பண்றாங்க, மாசம் பிறந்த உடனே ஹவுஸ் விசிட் போய் மனிதர்களை தேடி பணத்துக்காக போகிறார்கள். இதுவல்ல ஊழியம்.
நமக்கு எஜமான் யார்? அறுவடையின் எஜமான் இயேசுதான். அவர் நம்மை அழைத்தால் நாம் முப்பது நாள் ஒழுங்கா ஊழியம் செய்தால், எந்த பிரதிபலனை பணத்தை எதிர்பார்க்காம தேவனுக்கு பிரியமா ஊழியம் செய்தார், நமக்கு தேவையான பணத்தை அடுத்த மாதம் தர வல்லவராக இருக்கிறார். அதை விட்டு நாம் ஏன் எஜமான இயேசுவை விட்டுட்டு மனுஷர்களை எஜமான கொண்டு வீடு வீடாக ஹவுஸ் விசிட் போக வேண்டும்? பணத்துக்காக மற்ற எந்த தேவைக்காக மனுஷரை சார்ந்து கொள்ளாமல் தேவனையே சார்ந்து கொள்வதற்காக, நம்முடைய உணவுக்காக, உடைக்காக, இருப்பிடத்திற்காக, ஊழி எல்லா தேவைகளுக்காகவும் எந்த மனுஷனை நாடி போக மாட்டேன் என்று கர்த்தரையே சார்ந்து கொள்வதற்காகத்தான் அவர் மன்னாவை போஷித்தார். வனாந்தரம் என்பது தேவனையே சார்ந்து கொள்வது. எல்லா தேவைக்குமாக நம்மை அழைத்தவர் அவர், அவர் தான் நான் நோக்கி பார்ப்பேன் என்று அவரை நோக்கி பார்ப்பதுதான் வனாந்தர வாழ்க்கையாகும். அவரை உறுதியாய் பற்றி கொள்ள மனதை உடையவன் கர்த்தரையே சார்ந்திருக்கிறபடியால் பூரண சமானத்தோடு காத்து கொள்வாரே. அவரை உறுதியாக பிடித்து கொள்ளுகிற இடம் வனாந்தரம். கர்த்தரையே சார்ந்து கொள்ளுகிற இடம். எல்லா தேவைக்கும் அவரையே சார்ந்து கொண்டு மனுஷனை பார்க்காம அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைகிற காலங்கள் வனாந்தர காலங்கள். மாத்திரமல்ல, யோவான் ஸ்நானன் அதிலே பார்க்கிறோம், அந்த பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு இஸ்ரவேலர் தன்னை காண்பிக்கும் வரை வனாந்தரத்தில் இருந்தார். வனாந்தரம் என்பது நம்மை உருவாக்குற இடம். வனாந்தரம் தனிப்பட்ட இடம், உதவியற்ற இடம், ஆசீர்வாதமற்ற நிலம். அந்த நிலையில என்ன பண்றார்? நம்மை உருவாக்குகிறார். கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்திய உலகத்தை கலக்கிய ஊழியர்கள், தீர்க்கதரிசிகள் வனாந்தரத்திலே உருவாக்கப்பட்டவர்கள். மனுஷனால் அல்ல, பைபிள் காலேஜினால் அல்ல, தனிப்பட்ட விதத்தில் தேவனே அவர்களை தனி அறையிலே உருவாக்கினார், அந்த ரங்கத்தில் உருவாக்கினார். அவர்களுடைய காரியங்கள் அநேகருக்கு புரியாது. அவங்க ஃபீலிங்ஸ், அவங்க செயல்கள் மனுஷனால நிதானிக்க முடியாது. என்னால் கர்த்தரே தனி அறையில் தனிமையிலே அவர்களை உருவாக்கி, உடைத்து உருவாக்கி முத்திரை மோதிரமாக பயன்படுத்தி உலகை கலக்கிறவர்களாக, உண்மையாக சுயராஜ்யம் அல்ல, தங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றல்ல, தேவனுடைய ராஜ்யம் கட்ட பயன்படுத்தியவர்களெல்லாம் இப்படி உருவாக்கப்பட்டவர்கள். அதே போல வனாந்திரத்தை இருக்கேன்னு சொல்றீங்களா? யாருமே எனக்கு ஹெல்ப் இல்லைன்னு சொல்றீங்களா? உதவி செய்ய ஆள் இல்லைன்னு சொல்றீங்களா? ஸ்பான்சர் இல்லைன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை யோவான் ஸ்நானா உருவாக்குறார். இந்த வனாந்தர வாழ்க்கை முடிந்து நீங்க எப்படி வருவீங்க தெரியுமா? உலகத்தை கலக்கிறவர்களாக வருவீர்கள். சாத்தானுக்கு சவால் விடுகிறவர்களாக, மந்திரவாத வல்லமைக்கு சவால் விடுகிறவர்களாக, சத்ருவுக்கு பயப்படுகிறவர்களாக அல்ல. தாவீது சொன்னாரே, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன் என்று சத்ரு கோட்டைகளை நொறுக்கிறவர்களாக, தேவனுக்கு பிரியமாக ஊழியம் செய்கிறவர்களாக, ஆவியிலே பலன் கொண்டவர்களாக இந்த வனாந்தரத்தை முடித்து நீங்கள் வாக்குத்தத்த தேசத்தில் வரப்போகிறீர்கள். மாத்திரமல்ல, நம்முடைய எஜமான் இயேசுவும் இப்படிப்பட்ட வாழ்விலே கொண்டார். லூக்கா நாலிலே பார்க்கிறோம், சிலர் சொல்லுவாங்க பிசாசு வனாந்தரத்துக்குள் நடத்துறான்னு சொல்லி. வேதத்தில் பார்க்குறோம், இயேசு பரிசுத்தாவியை பெற்று கரையேறின உடனே பரிசுத்தாவியானவரே அவரை வனாந்தரத்துக்குள் கொண்டு போனார். நாற்பது நாள் அவரை தனிமையில் வைத்து உருவாக்கினார். சாத்தானால் சோதிக்கப்பட்டார். ஆனால் அந்த வேளையிலே உபவாசத்திலும் ஜெபத்திலும் வேத தியானத்திலும் இருந்தார். ஒருவேளை இயேசு அதிகமாக அந்த வேளையில உபாகமத்தை தியானிச்சாரோ என்னமோ தெரியல. பிசாசு சோ பிசாசு சோதிக்கும் போது அவனை ஜெயிக்கும் பொழுது உபாகமத்திலிருந்து தான் வசனத்தை எடுத்து அடித்து பிசாசை ஜெயம் கொண்டார். அதே போல அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆவியானவரே உங்களை வனாந்தரத்துக்குள் நடத்தினார். வனாந்தர வாழ்க்கையில, இந்த தனிமையான கைவிடப்பட்ட வாழ்க்கையில நீங்களும் இயேசுவும் தனித்திருக்கும்படி ஆவியானவரே உங்களை நடத்தினார். நீங்கள் ஒரு நாள் வரும் பிசாசை ஜெயிப்பீர்கள், வசனத்தால் நிறைந்திருப்பீர்கள். ஆவியில பலன் கொண்டு கலிலேயாவுக்கு திரும்பி வந்த பிறகு இயேசுவின் கீர்த்தி பரவுச்சு. அதே போல நீங்கள் வனாந்தர வாழ்க்கை சீக்கிரம் முடிய போது உங்கள் வாக்குத்தத்த தேசத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறீர்கள். பிசாசை நீங்கள் ஜெயிப்பீர்கள். உலகத்தில் இருப்பவன் நமக்குள்ள ஒரு இயேசு பெரியவராய் இருக்கிறார். நீங்கள் மந்திரவாதிக்கு சவால் விடுகிற மாதிரி எந்த பிரச்சனையில நீங்க சிக்கியிருந்தீங்களோ, எந்த போராட்டத்துல சிக்கியிருந்தீங்களோ, அப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவர்களை விடுவிக்க கர்த்தர் உங்களை பயன்படுத்துவதாக கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். வாக்குரைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அழைப்பில் உண்மை உள்ளவராக இருக்கிறார், உடன்படிக்கையில் உண்மையுள்ளவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர், வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். உங்களை கொண்டு செய்ய நினைத்ததை அவர் என்ன செய்வேன்னு சொன்னாரோ அதை செய்து முடிக்கும் அளவும் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை, உங்களை புறக்கணிப்பதில்லை, உங்களை மறப்பதில்லை, உங்களோடு கூட இருக்கிறார். எனவே வனாந்தர வாழ்க்கையை கொண்டு திகைச்சு போயிருக்கிறீங்களா? யாருமே இல்லைன்னு தயக்கிறீங்களா? இந்த வனாந்தர வாழ்க்கை உங்களை புது மனுஷனாக, தேவனுக்கு பிரியமான அவரோட முத்திரை மோதிரமாக வெளியே கொண்டு வருகிறது. தேவராஜம் கட்ட கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். ஒவ்வொரு தேவைக்கும் நீங்க கர்த்தரையே சார்ந்து இருக்கிறதுக்காக தான் வனாந்தர வழியில நடத்துவார். மனுஷனை உயர்த்தாதீங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவன் பாக்கியவான். அப்படிப்பட்ட நிலையில கர்த்தர் உங்களை வைப்பார். மாத்திரமல்ல, யோவான் ஸ்நானகன் வனாந்தர இருந்து வெளியே வந்த உடனே வனாந்தரத்தில் கூப்பிடுகிற சத்தமா வந்தானே. முதல்ல அவன் வனாந்தரத்துல தான் சத்தம் கேட்டிருப்பான். அதனால தான் பிறருக்கு வனாந்தரத்துல வருகிற சத்தமாக, சத்தம் போடுவோன் அல்ல, வனாந்தரத்தில் வர்ற சத்தமாகவே கர்த்தர் உங்களை மாற்றுவார். பிறருடைய ஒரு எதிரொலியாக, அவருடைய பிற ஊழியக்காரர்களுடைய பிம்பமாக அல்ல, உங்களுக்கு என்ன உண்டு அப்படியே கர்த்தர் பயன்படுத்த வல்லவராயிருக்கார். உங்கள் வார்த்தையை வல்லமையுடையதாக மாற்றுவார், அவைகளை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். கர்த்தர் இந்த வனாந்தர வாழ்க்கையை முடிந்து வளமான வாக்குத்தத்த தேசத்தில் வந்தவுடனே கர்த்தர் உங்களை வல்லமையாக பயன்படுத்த போகிறார். அநேக வாசல்களை திறக்க போகிறார். பொருளாதாரம் ஒரு பொருட்டாக இருக்காது. அப்போஸ்தலர் பாதத்துல அநேகர் தங்கள் பொருட்களை கொண்டு கொட்டுனது போல ஒரு நிரம்பொழிகிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கர்த்தர் தருவார். பா பணம் உங்கள் பாதத்தில் இருக்கும், ஆனால் ஒரு நாள் இதயத்தில் இருக்க அல்ல உங்கள் தலையில சுமக்கிற அளவு கர்த்தர் நடத்த மாட்டார். பிறருக்கு உதவி செய்கிற அளவில் கர்த்தர் உங்களை நடத்துவார். இந்த வனாந்தர வாழ்க்கை முடிந்து பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு போகிறார். அநேக ஊழியக்காரர்களுக்கு கர்த்தர் அப்படி நடத்த போகிறபடியால் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கிருபை உங்களை தாங்கட்டும். உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், இதுவரை நடத்தியவர் இன்னும் நடத்த வல்லவராக இருக்கிறார். நம்ம கையாலாகாத தெய்வத்தை வணங்கல, சர்வ வல்லமையுடையவர், ஆல் சஃபிசியன்ட் காட், எல்லா தேவையை சந்திக்க வல்லவர். அவரை நோக்கி பார்ப்பீர்களா? வனாந்தரத்தை சீக்கிரமாக முடிச்சு ஒரு புது சிருஷ்டியாய் வந்து உலகத்தை கலக்கிறவர்களாக, வனாந்தரத்தில் கூப்பிடுகிற சத்தமாக அநேகருக்கு கர்த்தருடைய வார்த்தையா, கர்த்தருடைய வாயா உங்களை மாற்றுவார். நன்மை கிருபை பின்தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.